நடுவர் அவர்களே, எதிரணியில் பேசிய என்னுடைய அன்பு சகோதரி இந்திரா அவர்கள் மறந்து போய் இந்த பக்கம் பேச வேண்டியதையெல்லாம் அந்த பக்கம் நின்று பேசியிருக்கிறார். ஏதோ கடைசியாக ஒன்று சொன்னார், சாலையோரத்தில் ஒருத்தர் நிற்கிறான், எலுமிச்சம்பழம் விற்கிறான், கடைசியில் பாவம் பரிதாபத்துக்குரியவனாக இருக்கான், ஆனால் கந்து வட்டி கொடுக்குறவன் நல்லா இருக்கான், கந்து வட்டி கொடுக்குறவன் நல்லா இருக்கான்னு சொல்லி யாருமா சொன்னது? சாலையோரத்தில் நிற்கிற எலுமிச்சம்பழம் விற்கிறவன் நிம்மதியாக படுத்து தூங்குறேன், நல்லா சாப்பிட்றேன், நிம்மதியாக படுத்து உறங்குறேன், படுத்தோடனே தூக்கம் வருது. ஆனால் கந்து வட்டி கொடுத்தவன் எங்கேயாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் விட்டுவிட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் விட்டு போய் கோடிக்கணக்கில் ஓட்டி கொடுத்துட்டு எப்படி செத்தாங்கன்னு தெரியாமல் செத்து போயிடுறாங்க. ரொம்ப முக்கியமான விஷயமா ரெண்டு பேரும் பேசுகிற விஷயங்களில் ஒன்று என்னென்னா, காதல் விஷயம் பேசுகிறாங்க. காதலிக்கிறதுக்கு பொய் சொல்ல தெரியணும், காதலிக்கிறதுக்கு பொய் சொல்ல தெரியணும். அதுவும் பெரும்பாலும் இந்த மார்கழி மாதங்களில் காலையில் காலையில் கோயிலுக்கு போவோம் நாங்கள். நான் படிக்கிற காலங்களில் கோயிலுக்கு போய் அந்த பிள்ளை பாடும், பாடுச்சுன்னா போய் நின்று சொல்கிறது, என்ன அற்புதமாக பாடுறம்மா, அப்படியே குயில் கூவுற மாதிரி இருந்துச்சுமா. அந்த பிள்ளை சொல்லும், பொய் சொல்லாத, ஏ என்ன அருமையாக பாடுறது தெரியுமா, சும்மா அதெல்லாம் சொல்லக்கூடாது, ரொம்ப அருமையாக பாடுறம்மா, நீ என்னமோ சொல்கிறீம்மா. காதலிக்கிறவங்க தான். அதாவது லைலாவுடைய பார்வை, லைலா அழகாக இருக்கிறாள் என்று சொன்னால் அவளை கயசின் கண் கொண்டு பார்க்க வேண்டும், அதே அழகு அழகு தெரியும். உண்மையிலே நான் காதலிச்சு கல்யாணம் முடிச்சேன் நடுவர்களே, நான் காதலிச்சு கல்யாணம் முடிச்சவேன். என்னென்ன சிரிக்கிறீங்க? மதுக்கடையில் சிரிக்கிறேன்.
மார்கழி மாதம் கோயிலுக்கு போனேன்.
ம்
மார்கழி மாதம் பொம்பளையே தான் கோயிலுக்கு போவாங்க.
ம்
நீ போனேன்னு சொன்னோன்னே நான் முடிவுக்கு வந்துட்டேன், நீ லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருக்க.
ம்
மார்கழிகளுக்கு எப்போ காலையிலே நீ எந்திரிச்சிட்டியோ நீ லவ்வில் மாட்டின மகனே அப்படின்னு அர்த்தம்.
ம் ஆனால் ஒரு சின்ன வித்தியாசம் நடுவர்களே, காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணேன். ஆனால் காதலிச்ச ஒரு பொண்ணு, கல்யாணம் முடிச்ச ஒரு பொண்ணு.
தெரியாமல் உன்னைய பற்றி பாராட்டி பேசிவிட்டேனே.
உண்மையிலே யோசித்து பார்த்தோம்னு சொன்னால் உலகத்தில் இருக்கக்கூடிய சமயங்களும் மார்க்கங்களும் மதங்களும் என்ன பேசுகிறது? சொர்க்கம் நரகம் என்று சொல்லப்படுகின்ற இரண்டு விஷயங்களை பேசுகிறது. இந்த சொர்க்கம் நரகம் எதுக்காக? ஏய், தப்பு செஞ்சேன்னா நரகத்துக்கு போடா, நல்லது செஞ்சேன்னா சொன்னால் சொர்க்கத்துக்கு போடா. ஆனால் இன்றைக்கி என்ன ஆகி போச்சுன்னு சொன்னால் அந்தந்த இடத்துல ஸ்பாட்டில் பனிஷ்மெண்ட்டு. என்ன தப்பு பண்ணாலும். இப்போ என் வீட்டுக்காரி கூட ஒரு சின்ன சண்டை சண்டை வந்து கண்ணா புண்ணான்னு பேசிவிட்டேன் நான். சொல்லி கோவச்சு கடைசியில் முடிவில் சொன்னேன், உன் கூட வாழ்கிறதுக்கு மருந்து குடிச்சது போகலாம் அப்படின்ட்டு. அதுக்கு அவ சொன்னா, இருபத்தி ரெண்டு வருஷமாக அதையும் சொல்லிக்கிருக்க, என்னைக்கு செஞ்சேன்டா, பேசாமே இருக்கலாம்னு சொல்லிட்டு கடுப்பில் சோறாக்கி வச்சு போட்டா. நல்லா எனக்கு பிடிச்ச பீன்ஸ் பொரியல் வச்சுருந்தா.
ரொம்ப சந்தோஷமாக எடுத்து சாப்பிட்டு எடுத்து வாயில் வைக்கிறேன். வச்ச உடனே ஐயோயோன்னு கத்துனேன். ஏன்னு சொன்னால் ஐம்பது கிராம் பீன்ஸு, முந்நூறு கிராம் பச்சை மிளகா, ரெண்டும் ஒரே கலரில் இருக்குது, போட்டு வச்சுட்டான். அப்பயே பனிஷ்மெண்ட் கிடச்சிருச்சு. ஒன்றும் வேணாமுங்க, செய்கிற தப்புக்கு தான் தண்டனை இல்லைங்க, செய்யாத தப்புக்கு கூட தண்டனை உண்டுங்க. மனசு இருக்குது பார்த்தீங்கன்னா, மனுஷன் ஏன் பேர் வந்துச்சு? இவன் மனசால் நடக்கிறவங்க. மனசறிஞ்சு ஒரு தப்பு செஞ்சான்னு சொன்னால், டைட்டானிக் படம் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. ஆனால் டைட்டானிக் பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் டைட்டானிக் படம், அந்த க உண்மையில கப்பல் வந்து அட்லாண்டிக் கடலில் மூழ்கிருச்சு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா செத்து போனாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைசியில் ஒரே ஒரு போட்டு, அந்த போட்டில் தப்பிக்கிறதுக்கு ஒ ஒன்று ரெண்டு குழந்தைகள் அந்த போட்டில் ஏறலாம், ஒரே ஒரு ஆடவர் ஏறலாம், ரெண்டு பெண்கள் ஏறலாம் என்று அனௌன்ஸ்மெண்ட் வந்துகிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் என்ன செஞ்சான்னு சொன்னால், ஒரு கோசனா என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஜப்பான்காரன் டக்குன்னு எல்லாத்தையும் மீறி குதிச்சிட்டான். குதிச்சொன்னே அமெரிக்க பத்திரிகைகள் பூரா அவனை பாராட்டுச்சு. கடைசியாக தப்பித்த அதிர்ஷ்டசாலி என்று அவனை பாராட்டினார்கள். ஆனால் ஜப்பான்காரன் என்ன செஞ்சான் தெரியுமா? அந்த ஜப்பான் முழுவதும் போஸ்ட் அடிச்சு விட்டினான். இவனை மாதிரி ஒரு பாவச் செயலை செய்யக்கூடியவன் இந்த நாட்டில் பிறந்ததற்காக இந்த இந்த தேசம் அவமானம் அடைகிறது என்று எழுதினான். பாட புத்தகத்தில் அவன் படத்தை போட்டு இது போன்ற ஒரு தவறை செய்ததற்காக நம் தேசத்தை சேர்ந்தவர்கள் யாரும் இது போன்ற ஒரு காரியத்தை செய்து விடார்கள் சொல்லி அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? அதுக்கு பிறகு இருபத்தேழு ஆண்டு காலம் வீட்டை விட்டு வெளியே வரல. யோசித்து பாருங்கள், நீங்கள் வாழ வேண்டிய வாழ்க்கை உங்களுக்கு வரலாற்றில் இடம்பெறக்கூடிய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை இயேசுநாதரை போன்ற அற்புதமான வாழ்க்கையாக இருக்க வேண்டும். காலம் முழுவதும் போற்றப்பட வேண்டும், கொண்டாடப்பட வேண்டும். யூதாஸ் போல மனம் புழுங்கி முப்பது வெள்ளிக்காசுகளுக்காக ஒரு உத்தமரை காட்டி கொடுத்து விட்டு மனம் புழுங்கி குற்ற உணர்வால் தற்கொலை செய்து கொண்டு மடிந்தானே, அந்த குற்றங்கள் தவறு செய்தவர்களுக்கு வரத்தான் செய்யும். தவறு செய்தால் தண்டனை நிச்சயம், அதில் மாற்றமே இல்லை. அதனால் பிறர்க்கின்னா முற்பகல் செய்கின்ற வினையுடைய வினைப்பயன் பிற்பகலில் நிச்சயமாக வரும் வரும் என்று சொல்லி அற்புதமான அந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.